இன்று மார்கழி மாதம் இருபத்தி மூணாவது நாள் செவ்வாய்க்கிழமை. ஆண்டாள் திருப்பாவை இருபத்தி மூணாவது பாசுரம். மாரி மலை முழஞ்சில் மன்னிக் கடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூ வண்ணா உன் கோவில் நின்று இங்ஙன போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். பொருள்: மழைக்காலத்தில் மலையில் உள்ள குகையில் உறங்கும் பெருமைமிக்க சிங்கம் விழிக்கிறது. அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்கிறது. நாற்புறமும் நடமாடி பிடரி மயிரை சிலிர்த்து பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனையுடன் வெளியே கிளம்புகிறது. அதுபோல காயாம்பு நிறத்துடைய கண்ணனே, நீயும் வீரநடை போட்டு உன் கோவிலில் இருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய். வேலைப்பாடுகளை கொண்ட மிக சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக இங்கே வந்தோம் என்பதை அறிந்து அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றி அருள் வேண்டுகிறோம். இதுவரை தன்னுடைய திருப்பாவை பாடல்களில் கண்ணனை குழந்தையாக தெய்வமாக நினைத்து பாடிய ஆண்டாள் இந்த பாடலில் கண்ணனை நாட்டின் அரசனாக நினைத்து பாடுகிறார். கண்ணனின் கம்பீர தோற்றம் மற்றும் நடையை காட்டிற்கு ராஜாவாக இருக்கும் சிங்கத்துடன் ஒப்பிட்டு பாடுகிறார். நாங்கள் உன்னுடைய அடியார்கள், உன் மீது பக்தி கொண்டவர்கள். அதனால் எங்களின் கோரிக்கைகளை தெய்வமாகிய நீ நிறைவேற்ற வேண்டும் என உரிமையுடன் ஆண்டாள் கேட்கவில்லை. இதுவரை உரிமையுடன் கண்ணனை எழுந்து வா என அழைத்த ஆண்டாள் இந்த பாடலில் ஆயர்குல பெண்களாகிய எங்களின் கோரிக்கை என்னவென்று விசாரி, அது நியாயமானதாக இருந்தால் மட்டும் அதை நிறைவேற்றிவை என கேட்கிறாள். இறைவனிடம் முறையிடும் போது கூட எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என கேட்கக்கூடாது. எனக்கு எது சரியானதோ அதை கொடு என்று மட்டுமே வேண்டிக் கொள்ள வேண்டும் என்பதையே ஆண்டாள் இந்த பாடலில் நமக்கு தெளிவுபடுத்துகிறாள்.
மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்த்துதறி மூறி நிமிந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை வண்ணா உன் கோயில் நின்றெங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்து இருந்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஆ.